இன்றைய முக்கிய நிகழ்வுகள். குருத்தோலை ஞாயிறு கிறிஸ்தவர்கள் தேவாலயங்களில் சிறப்பு வழிபாடு. நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தி கல்லூரி மாணவர்கள் பேரணி மாவட்ட ஆட்சியர் துவக்கி வைத்தார். தேன்பூச்சி கடித்த பத்து பேருக்கு காயம். துக்க நிகழ்வுக்கு சென்றவர்கள் மருத்துவமனையில் அனுமதி. புதுச்சேரியில் நூறு சதவீத வாக்குப்பதிவை உறுதி செய்யும் வகையில் நடத்தப்பட்ட விழிப்புணர்வு பேரணியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். புதுச்சேரி மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு வரும் பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ளது. இதனையொட்டி புதுச்சேரி மாநிலத்தில் நூறு சதவீதம் வாக்குப்பதிவை உறுதி செய்யும் நோக்கில் வாக்களிப்பதன் அவசியம் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் புதுச்சேரி தேர்தல் துறை சார்பில் முறையான வாக்காளர் கல்வி மற்றும் தேர்தலில் பங்கெடுத்தல் திட்டத்தின் கீழ் பல்வேறு வாக்காளர் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக கல்லூரி மாணவ மாணவியர்களின் வாக்காளர் விழிப்புணர்வு பேரணியை புதுச்சேரி மாவட்ட தேர்தல் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான குலோத்துங்கன் கம்பன் கலையரங்கத்தில் இருந்து கொடியசைத்து துவக்கி வைத்தார். இப்பேரணி புஸ்ஸி வீதி வழியாக சென்று கடற்கரை சாலை காந்தி சிலை அருகில் நிறைவடைந்தது. இதில் பல்வேறு கல்லூரிகளை சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு வாக்களிப்பதன் அவசியத்தை வலியுறுத்தி விழிப்புணர்வு பதாதைகளை ஏந்தி பேரணியாக சென்று பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். காரைக்கால் அருகே தேன் பூச்சி கடித்து பத்து பேர் அரசு மருத்துவமனையில் அனுமதி. காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு பகுதிக்குட்பட்ட மாதூரில் ஒரு துக்க நிகழ்வுக்கு சென்றிருந்த போது அங்கு திடீரென மர்ம பூச்சிகள் அப்பகுதியை சூழ்ந்து பத்துக்கும் மேற்பட்டோரை பூச்சிகள் கடித்தது. ஒவ்வொரு நபருக்கும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பூச்சிகள் கடித்ததால் தலை, உடல், கை, கால் உள்ளிட்ட பகுதிகளில் வீக்கம் ஏற்பட்டு பூச்சிக்கடியினால் வலி தாங்க முடியாமல் பத்துக்கும் மேற்பட்டோர் காரைக்கால் அரசு பொது மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதில் மூன்று பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் ஏழு பேர் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் மருத்துவமனை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேன் பூச்சி கடித்து பத்துக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள சம்பவம் காரைக்காலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
குருத்தோலை ஞாயிறு திருநாளையொட்டி புதுச்சேரியில் உள்ள பல்வேறு கிறிஸ்தவ பேராலயங்களில் கிறிஸ்தவர்கள் கையில் குருத்தோலைகளை ஏந்தியபடி ஓசானா பாடலை பாடியவாறு பவனி வந்தனர். கிறிஸ்தவர்கள் ஆண்டுதோறும் இயேசுவின் பாடுகளையும் உயிர்ப்பிப்பையும் தியானிக்கும் வகையில் நாற்பது நாட்கள் தவக்காலம் கடைபிடிப்பது வழக்கம். இந்த தவக்காலத்தின் இறுதி வாரம் புனித வாரமாக அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த வாரத்தில் முதல் ஞாயிற்றுக்கிழமை குருத்தோலை ஞாயிறாக கடைபிடிக்கப்படுகிறது. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு இறப்பதற்கு முன்பாக ஜெருசலம் நகரின் வீதிகளின் வழியாக அவரை ஒரு கழுதை குட்டியின் மேல் அமர்த்தி ஊர்வலமாக அழைத்து வந்தனர். அப்போது வழி நெடுகிலும் மக்கள் குருத்தோலைகளை கையில் பிடித்து ஓசானா பாடல்களை பாடினர். இந்த நிகழ்ச்சியை நினைவுகூரும் வகையில் கிறிஸ்தவர்கள் குருத்தோலை திருநாளை கொண்டாடினர். அந்த வகையில் புதுச்சேரியில் கிறிஸ்தவ தேவாலயங்களில் குருத்தோலை ஞாயிறு நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. புதுச்சேரி இருதய ஆண்டவர் பசிலிக்காவில் பங்கு தந்தை பிச்சைமுத்து தலைமையில் கிறிஸ்தவர்கள் கையில் குருத்தோலைகளை ஏந்தி ஓசானா பாடல் பாடியபடி கோவில்களை சுற்றி பவனியாக வலம் வந்தனர். இதேபோல் மிகவும் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற ஜென்மராகினி பேராலயம் உள்ளிட்ட பல்வேறு பேராலயங்களில் பங்கு தந்தைகள் தலைமையில் கிறிஸ்தவர்கள் கையில் குருத்தோலைகளை ஏந்தி ஓசானா பாடல் பாடியபடி பவனியாக வந்தனர். அதனைத் தொடர்ந்து பிரார்த்தனை திருப்பலி நிகழ்ச்சிகள் நடந்தன. திருநள்ளாறு காவல் நிலையத்திற்கு ஆய்வாளரை நியமிக்க மாவட்ட ஆட்சியரிடம் மனு. காரைக்கால் மாவட்டத்தில் புகழ்பெற்ற சனீஸ்வர பகவான் ஆலயம் அமைந்துள்ள திருநள்ளாறு பகுதியில் காவல் நிலையம் உள்ளது. இந்த காவல் நிலையத்தில் வட்ட ஆய்வாளர் பணி கடந்த இரண்டு வாரங்களுக்கு மேலாக காலியாக உள்ளதால் தேர்தல் பாதுகாப்பு பணியில் தொய்வு ஏற்பட்டுள்ளதாகவும், காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள பதட்டமான வாக்குச்சாவடிகளில் அதிகப்படியான வாக்குச்சாவடிகள் உள்ள தொகுதியான திருநள்ளாறு தொகுதியில் உள்ள காவல் நிலையத்தில் ஆய்வாளர் இல்லாததால் காவல் நிலையத்தில் அன்றாட பணிகளில் சிரமம் ஏற்பட்டுள்ளதாகவும், சனிக்கிழமைகளில் திருநள்ளாறு சனீஸ்வரன் கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கான பாதுகாப்பு பணிகளை மேற்கொள்வதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாகவும், மேலும் தேர்தல் நேரம் என்பதால் தேர்தல் பாதுகாப்பு பணிகளில் திருநள்ளாறு பகுதியில் தொய்வு ஏற்பட்டுள்ளதாகவும் சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனை உடனடியாக நிவர்த்தி செய்ய கோரி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளதோடு விரைவாக திருநள்ளாறு காவல் நிலையத்திற்கு ஆய்வாளரை நியமிக்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். உருவையாறு கிராமத்தில் ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கோவிலில் திரௌபதி அம்மனுக்கு திருக்கல்யாண உற்சவம் மற்றும் ஐயாயிரம் நபர்களுக்கு சமபந்தி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அடுத்த உறுதியான கிராமத்தில் அருள்மிகு பாப்பாத்தி அம்மாள் என்கிற ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கோவிலில் ஸ்ரீ அர்ஜுனன் ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு வேத மந்திரங்கள் ஓத மங்கள வாத்தியங்கள் ஒலிக்க திருக்கல்யாண உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் திருமாங்கல்யம் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் ஐந்தாயிரம் நபர்களுக்கு அறுசுவை சமபந்தி விருந்து வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஏழாம் நாள் உபயதாரர் செல்வகுமார் முதலியார், விநாயக முதலியார், தாமரை முதலியார் மற்றும் குடும்பத்தினர்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை உபயதாரர்கள், அறங்காவல் குழுவினர் மற்றும் உருவையாறு கிராமவாசிகள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
நடிகர் ரஜினிகாந்தின் இளைய மகள் சௌந்தர்யா ரஜினிகாந்த் காரைக்காலில் கல்யாண சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் சாமி தரிசனம். காரைக்கால் மாவட்டம் மாதா கோவில் வீதி விரிவாக்கத்தில் உள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ சவுந்தரவல்லி சமேத ஸ்ரீ கல்யாண சுந்தரேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. இக்கோவில் மிகவும் பழமை வாய்ந்ததாக கருதப்படுகிறது. பார்க்க சிறிய அளவில் உள்ள கோயில் என்பதால் இப்பகுதி மக்கள் மற்றும் இக்கோவில் பற்றிய வரலாறு அறிந்த முக்கிய பிரமுகர்கள் வந்து இக்கோவிலில் வழிபட்டு செல்கின்றனர். இந்நிலையில் இன்று தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகரான ரஜினிகாந்தின் இளைய மகளும் தமிழ் சினிமாவின் இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளரான சௌந்தர்யா ரஜினிகாந்த் ஸ்ரீ சவுந்தரவல்லி சமேத ஸ்ரீ கல்யாண சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் சாமி தரிசனம் செய்தார். கோவில் நிர்வாகம் சார்பில் அவருக்கு சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. காரைக்காலில் சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் சமூக நல அமைப்பினர் கூட்டம். புதுச்சேரியில் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலையொட்டி சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள சமூக நல அமைப்புகளின் ஆலோசனை கூட்டம் தனியார் அரங்கில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள சமூக நல அமைப்பினர் கலந்து கொண்டு நாடாளுமன்ற தேர்தலில் தங்களது ஆதரவு குறித்தும் தற்போதைய அரசின் நிலைப்பாடு மற்றும் புதுச்சேரி மாநிலத்தின் முன்னேற்றம் குறித்து எடுத்துரைத்தனர். பெரும்பாலானோர் சாதி மத பேதமற்ற கட்சிகளை ஆதரிக்க வேண்டும் என பேசினர். கூட்டத்தின் முடிவில் செய்தியாளர்களை சந்தித்த சட்டமன்ற உறுப்பினர் நேரு நாடாளுமன்ற தேர்தலில் தங்களது நிலைப்பாடு குறித்தும் ஆதரவு குறித்தும் நாளை புதுச்சேரியில் நடைபெற உள்ள செய்தியாளர் சந்திப்பில் தெரிவிக்க உள்ளதாகவும், காரைக்காலில் கலந்தாய்வு கூட்டம் நடத்தியது போல புதுச்சேரியிலும் கூட்டம் நடத்திய பின்னர் தங்களது நிலைப்பாட்டை அறிவிக்க உள்ளதாகவும் தெரிவித்தார். கணவாப்பேட்டை செங்குந்தர் வீதியில் அருள்மிகு ஸ்ரீ வள்ளி ஸ்ரீ தெய்வானை ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் பங்குனி உத்தர திருவிழாவினை முன்னிட்டு பால்குடம் எடுத்தல் மற்றும் காவடி எடுத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கணவாப்பேட்டை செங்குந்தர் வீதியில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ வள்ளி ஸ்ரீ தெய்வானை ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி ஆலய பங்குனி உத்தர திருவிழாவினை முன்னிட்டு பால்குடம் எடுத்தல் மற்றும் காவடி எடுத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கணவாப்பேட்டை சங்கராபரணி ஆற்றங்கரைக்கு சென்று காவடிக்கு அபிஷேகம் செய்து காவடி புறப்படுதல் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து பால்குடம் எடுத்தல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பால்குடம் மற்றும் காவடி எடுத்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். தொடர்ந்து சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், பழங்கள், பன்னீர், பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பால்குட அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தலைவர் கணபதி, கார்த்தி, நிர்வாகிகள், விழா குழுவினர் மற்றும் கணவாப்பேட்டை வில்லியனூர் கிராமவாசிகள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
தேசிய ஜனநாயக கூட்டணி புதுவை வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு ஆதரவு கேட்டு பிஜேபி மாநில நிர்வாகிகள் அமைச்சர் ச ஜே சரவணகுமார், சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம், அசோக் பாபு, முன்னாள் ஐஜி சந்திரன், மாநில துணைத் தலைவர் முருகன் ஆகியோர் முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் ஓம் சக்தி சேகரை நேரில் சந்தித்து சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்தும் ஆதரவு திரட்டினர். இந்த நிகழ்ச்சியில் மாநில நிர்வாகிகள் மற்றும் அணி செயலாளர்கள், தொகுதி செயலாளர்கள், பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை ஸ்ரீ முத்துமாரியம்மன் முத்தையசுவாமி திருக்கோவிலின் பங்குனி உத்திர பெருவிழாவையொட்டி காவடி உற்சவமும் பால்குட ஊர்வலமும் நடைபெற்றது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ முத்துமாரியம்மன் முத்தையசுவாமி திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் பங்குனி உத்திர பெருவிழா கடந்த பதினான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பங்குனி உத்திர திருவிழாவையொட்டி தினந்தோறும் இரவு வாகன சேவை நடைபெற்று வருகின்றது. தொடர்ந்து பங்குனி உத்திர பெருவிழாவின் முக்கிய நிகழ்வான முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் திருக்கல்யாண வைபவம் திருத்தேரோட்டமும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இன்று காவடி உற்சவமும் பால்குட ஊர்வலமும் நடைபெற்றது. காவடி ஊர்வலத்தில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை காவடி சுமந்தும் பெண்கள் பால்குடத்தை ஏந்தி முக்கிய வீதிகளின் வழியாக கோவிலை வந்தடைந்தனர். இன்று இரவு முத்து பல்லக்கில் முருகப்பெருமான் பவனி வரவுள்ளார். பங்குனி உத்திரம் மயிலம் தேரோட்டத்தை முன்னிட்டு சேதராப்பட்டு நண்பர்கள் குழு சார்பாக பன்னிரண்டாவது ஆண்டாக அன்னதானம் வழங்கப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்துள்ள பிரசித்தி பெற்ற மயிலம் முருகன் கோவிலில் பங்குனி உத்திர தேர் திருவிழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேர் திருவிழாவினை கண்டுகளித்து சுவாமி தரிசனம் செய்தனர். தேர் திருவிழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு சேதராப்பட்டு மயிலம் மெயின் ரோடு சந்திப்பு பகுதியில் சேதராப்பட்டு நண்பர்கள் குழு சார்பாக புருஷோத்தமன், ராமமூர்த்தி, சுப்பிரமணி, பாபு நாயுடு, வசந்த் மற்றும் நண்பர்கள் ஏற்பாட்டில் தொடர்ந்து பன்னிரண்டாவது ஆண்டாக அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் பாஜக மாநில துணைத் தலைவருமான தீர்ப்பாயந்தான் கலந்து கொண்டு காலை மசாலா கஞ்சியும் மதியம் சுமார் ஆயிரம் நபர்களுக்கு அன்னதானமும் வழங்கி தொடங்கி வைத்தார். இதில் திரளான பொதுமக்கள், பக்தர்கள் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்று பயனடைந்தனர்.
நாவலர் பள்ளியில் இரண்டாயிரத்தி நான்கு பத்தாம் வகுப்பு படித்த மாணவர்கள் வகுப்பாசிரியர் திரு ரா பசுபதிராஜன் அவர்களுடன் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு ஒன்றிணைந்து இத்தனை ஆண்டுகால மாணவர் ஆசிரியர் நல்லுறவை கொண்டாடும் வகையில் நாவலர் குளத்தில் உள்ள ஷைன் ஹோம் ஆதரவற்றோர் இல்ல குழந்தைகளுக்கு ஆசிரியர் தலைமையில் காலை உணவளித்தனர். ஆசிரியர் பசுபதிராஜன் அவர்களுக்கு மரியாதை செலுத்தி மகிழ்ந்து கொண்டாடினர்.
சார் இங்கே பாருங்க சார். சார் இங்கே பாருங்க. ஒரு ஃபோட்டோ எடுங்க. ஆ ஓகே.
களித்தீர்த்தால் குப்பம் பகுதியில் அமைந்துள்ள திரௌபதி அம்மன் கோவில் கும்பாபிஷேகம் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் மதகடிப்பட்டு அடுத்த களித்தீர்த்தால் குப்பம் பகுதியில் அமைந்துள்ள களித்தீர்த்த கலியுக வரத ஆஞ்சநேயர் ஆலயம், சீதா கோதண்ட ராமர் லட்சுமணன் ஆலயம், திரௌபதி அம்மன் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதையொட்டி இருபத்தி இரண்டாம் தேதி மங்கள இசை தேவதா அணுக்கை மற்றும் விக்னேஸ்வர பூஜையும் முதல் காலையாக பூஜையும் இரண்டாம் காலையாக பூஜை மூன்றாம் காலையாக பூஜையும் நடைபெற்றது. இதனை அடுத்து இன்று முக்கிய நிகழ்வாக காலை பத்து முப்பது மணிக்கு அனைத்து கோவில்களில் உள்ள பரிவார மூர்த்தியின் மூலவர்கள் மற்றும் விமான கோபுரங்கள் மற்றும் கொடிமரத்திற்கும் வேத சாற்று முறைப்படி புனித நீர் ஊற்றப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மணக்குள விநாயகர் கல்வி குழும தலைவர் தனசேகரன், பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகள், ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் பல்வேறு கிராமங்களை சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை திருப்பணி குழுவினர், கிராமவாசிகள், இளைஞர்கள் செய்திருந்தனர். பங்குனி உத்திரம் மயிலம் தேரோட்டத்தை முன்னிட்டு சேதராப்பட்டு அஸ்வின் சினிமா சார்பாக ஏழாவது ஆண்டாக அன்னதானம் வழங்கப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்துள்ள பிரசித்தி பெற்ற மயிலம் முருகன் கோவிலில் பங்குனி உத்திர தேர் திருவிழாவினை முன்னிட்டு புதுச்சேரி சேதராப்பட்டு பகுதியில் அதிநவீன தொழில்நுட்ப முறையில் கட்டப்பட்டு வரும் அஸ்வின் சினிமா சார்பாக சேதராப்பட்டு பகுதியில் உரிமையாளர் ராமசாமி, செல்வி ராமசாமி ஆகியோர் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்று பயனடைந்தனர். இந்த நிகழ்ச்சியில் சேதராப்பட்டு ஊர் முக்கிய பிரமுகர்கள், தொழிலதிபர்கள், பொதுமக்கள், நண்பர்கள், இளைஞர்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். குருத்தோலை ஞாயிறு கிறிஸ்தவர்கள் தேவாலயங்களில் சிறப்பு வழிபாடு.
நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தி கல்லூரி மாணவர்கள் பேரணி மாவட்ட ஆட்சியர் துவக்கி வைத்தார். தேன்பூச்சி கடித்த பத்து பேருக்கு காயம். துக்க நிகழ்வுக்கு சென்றவர்கள் மருத்துவமனையில் அனுமதி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.